வெற்றியை கொடுக்கும் கரணநாத வழிபாடு எப்படி வழிபடணும், எந்த நேரத்தில் வழிபடணும், வாங்க பார்க்கலாம்.
அன்புக்குரிய தேவகுரு ஜோதிட பாடசாலை மாணவர்களுக்கும் நமது Devaguru jothidam YouTube channel வழியாக ஜோதிட பாடங்கள் அனைத்தையும் சிறப்பாக படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் முதற்கண் வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, சார் என்னுடைய ஜாதகத்தில் சில பல தோஷங்கள் இருக்குது எல்லாரும் சொல்கிறாங்க. யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் வலுவிழந்திருக்கிறது, பலம் இழந்து இருக்கிறது. ஆகையினால பொருளாதார சூழ்நிலையும் சரி, என்னுடைய குடும்ப சூழ்நிலையும் சரி, ஒரு முன்னேற்றம் இல்லாமலே இருக்குது. எந்த வழியிலையாவது நான் வாழ்க்கையில் மேலே வரணும், எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் எனக்கு வெற்றி கிடைக்கும், இதற்கு நான் என்ன சார் செய்யணும்? அப்படிப்பட்டவர்களுக்காக இந்த காணொளி. அடுத்தடுத்து பல விஷயங்கள் வர இருக்கிறது. எல்லாரும் ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தையும் நல்லபடியாக கற்றுக்கோங்க. இதனை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த ஸ்டெப் பொருளாதாரத்துலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் சரி மேலே வரணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சரி, நேரடியாக விஷயத்துக்கு போயிடலாம். பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அதில் 5 விஷயங்கள் முக்கியமானது. வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இந்த வாரம் அப்படிங்கிறது தினமும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம் இல்லையா? கிழமை அப்படின்னு சொல்லிட்டு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு ஃபாலோ பண்ணுவோம். அடுத்தபடியாக திதி. நம்ம பெரியவங்களுக்கு திதி கொடுக்குற விஷயத்தை திதிக்கு நம்ம பயன்படுத்துவோம். அடுத்து நட்சத்திரம். நம்ம நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போகிறது, இல்லை நம்ம நட்சத்திரத்துக்கு உரிய ராசியில் போயிட்டு நம்ம சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுவதோ, குரு பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுவதோ, நந்தீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுவதோ, இதெல்லாம் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு நம்ம பயன்படுத்துகிறோம். பயன்படுத்தாத விஷயம் யோகமும் காரணமும் யாரும் பயன்படுத்துறதில்லை. இப்போ நம்ம டாபிக் வந்து காரணம். இந்த கரணம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த கரணநாதனை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிக சிறந்த நிலையை பெற்றுவிடலாம். எப்படி சார் பண்ணணும்? முதல்ல உங்கள் கரணம் எது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அப்படி கரணங்கள் 11 கரணம் இருக்கிறது. பவம், பாலவம், கௌளவம், தைதுளை, கரசை, வணிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாதம், நாகவம், கிம்ஸ்துக்கினம். இதுதான் இந்த 11 கரணங்கள். இந்த 11 கரணங்களும் முதல்ல 7 கரணங்கள் 3.5 நாளுக்கு ஒருக்கா மாறி மாறி வரும். கடைசியாக சொன்ன நாளும் ஸ்திரகரணம் சொல்லுவோம். அது மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அந்த நாளில் நீங்கள் உள்ள பிறந்திருந்தீங்கன்னா.
இப்போ உங்களுடைய கரணத்திற்குரிய விலங்கு எது, தெய்வம் எது, இந்த ரெண்டும் கண்டுபிடிச்சுக்கோங்க. உங்களுடைய கரணத்திற்குரிய விலங்கை என்ன செய்யணும், உங்களுடைய கரணத்திற்குரிய அதிதேவதையை எப்படி வழிபடணும், இதைத்தான் இப்போ சொல்ல போகிறேன். முதல்ல சொன்ன பவம் என்கிற கரணத்திற்கு உரிய விலங்கு சிங்கம், எழுதி வச்சுக்கோங்க. பாலவம் அப்படிங்கிறதுக்கு புலி, கௌளவம் அப்படிங்கிறதுக்கு பன்றி, தைதுளை அப்படிங்கிறதுக்கு கழுதை, கரசை அப்படிங்கிறதுக்கு யானை, வனிசை அப்படிங்கிறதுக்கு எருது, பத்திரை அப்படிங்கிறதுக்கு கோழி அல்லது சேவல். அடுத்தபடியாக சகுனி, இதற்குரிய பறவை காகம். சதுஸ்பாதம் நாய், நாகவம் நாகம் பாம்பு சொல்லுவோம் இல்லையா, கிம்ஸ்துக்கினம் புழு, அதாவது மண்புழு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கரணத்திற்குரிய இந்த விலங்கு சொல்லியிருக்கேன் இல்லையா, இது எப்பவும் உங்கள் கண்ணில் படுற மாதிரியே வச்சுக்கோங்க, இமேஜஸ் ஆக. சார் எப்பவும் கண்ணில் படுற மாதிரியே வச்சுக்கிடவா சார் அப்படின்னா எந்த நேரம் பாம்பு பார்த்துக்கிட்டே இருக்கவான்னா பயமாக இருக்கும் இல்லையா? அப்படி இல்லை, ஒரு இமேஜஸ் படமாக எப்பவும் வைத்துக்கொள்ளலாம். அதாவது சிங்கம் ஒரு சிற்பமாக செஞ்சு வச்சுக்கலாம், புலி ஒரு சிற்பமாக செஞ்சு வச்சுக்கலாம், சிலையாக செஞ்சு வச்சுக்கிடலாம். அது மாதிரி கழுதை, இந்த பாருங்க, இந்த தைதுளை கரணத்தில் பிறந்தவங்க யாரோ ஒருத்தர் அவர் வீட்டில் ரெண்டு கழுதையை வீட்டில் மாட்டி என்னைப்பார் யோகம் வரும்னு போட்டு வச்சு அவர் பார்த்து பார்த்து பெரிய ஆளாக, மற்றவங்களும் அதை பார்த்து கழுதை வச்சிருக்கிறாரு அதனால தான் அவர் பெரிய ஆளாகிட்டாரோன்னு எல்லாரும் கழுதை வச்சுட்டாங்க பாருங்க வீட்டில். எவ்வளோ வேடிக்கையான விஷயம் பாருங்க. தைதுளை கரணத்தில் பிறந்தவர்களுக்கு கழுதையை எந்த நேரமும் பார்த்தா யோகம் வரும். மற்ற கரணத்தில் பிறந்தவர்களுக்கு அவரவர்களுக்குரிய விலங்கினத்தை எந்த நேரமும் பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி பண்ணணும். இப்போ எனக்கு கரசை கரணம், கரசைக்குரிய விலங்கு எது? யானை. நீங்கள் இமேஜஸ் பின்னாடி பாருங்க, ரெண்டு யானை இருக்குதா? இப்படி எப்பவும் என்னோட டேபிளில் இருக்கும். இப்போ நம்ம காணொளி எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அதற்கு தெரியணுங்கிறதுக்காக உங்களுக்கு பின்னாடி வச்சிருக்கிறேன். சரியா? அடுத்து ஒவ்வொரு கரணத்திற்கும் அதிதேவதை, அதை எப்படி வழிபடணும்னு கடைசியில் சொல்லிடுறேன். அதிதேவதை மட்டும் வேகமாக சொல்லிடுறேன், வழிபடக்கூடிய முறையை பெற சொல்கிறேன்.
பவத்துக்கு சிங்கம், அதனால சிங்கமுகம் கொண்ட நரசிம்மர். பாலவத்துக்கு புலி, புலியை வாகனமாக கொண்ட ஐயப்பன் ஐயனார். கௌளவம் பன்றி, வராகர் வராகி அம்மன். தைதுளை கழுதை மிருகம் சேஷ்டா தேவி. கரசை யானை விநாயகர் அதிதேவதை விநாயகர். வணிசை எருது நந்தீஸ்வரர் சிவ வழிபாடு. பத்திரை கோழி சேவல் முருகன், அதுவும் திருச்செந்தூர் முருகன். சகுனி காகம் சனீஸ்வரர் வழிபாடு, திருநள்ளாறு சென்றும் சனீஸ்வரரை வழிபடலாம். சதுஸ்பாதம் நாய் பைரவர், பைரவ வழிபாடு சிறப்பாக இருக்கும். அதுவும் காலபைரவர். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் பைரவ வழிபாடு தொழிலை மேம்படுத்தும். அதே மாதிரி நாகவம் நாகம் நாகராஜர் நாகதேவதை. கிம்ஸ்துக்கினம் புழு. தன்வந்திரி மகாவிஷ்ணுவினுடைய இன்னொரு அவதாரம். தன்வந்திரி அப்படிங்கிறவர் கிம்ஸ்துக்கின கரணத்திற்கு மிக அற்புதமான யோகத்தை செய்யக்கூடியவர். இப்போ இந்த தெய்வங்களை சொன்னேன்ல, இது எப்படி வழிபடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே முதல்ல சொன்ன 7 கரணத்துக்கு 3.5 நாளுக்கு ஒருக்கா மாறி மாறி வரும். அந்த கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா எப்போ உங்கள் கரணம் வருதோ அந்த நேரத்தில் இந்த தெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணுங்க. சகுனி சதுஸ்பாதம் நாகம் கிம்ஸ்துக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவங்களுக்கு சிரமம் கிடையாது. மிச்சம் இருக்கக்கூடிய 7 இருக்கு இல்லையா, பவம் பாலமும் கௌளவும் தைதுலை கரசை வணிசை பத்திரை, 3.5 நாளுக்கு ஒருக்கா வந்துருங்க உங்களுடைய கரணம். உங்களுடைய கரணம் எதுவோ உங்களுடைய கரணத்துக்கு அதிதேவதை யாரோ அந்த தெய்வ வழிபாடை உங்களுடைய கரணம் இன்னைக்கு நடக்குதுன்னா அன்னைக்கு நீங்கள் அந்த தெய்வ வழிபாடை பண்ணிருங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கரசை இன்னைக்கு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கரசைக்குரிய அதிதேவதை விநாயகர். இன்னைக்கு எப்போவாவது ஒரு மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு விநாயகர் வழிபாடை சிறப்பாக பண்ணிடுங்க. எல்லா தெய்வத்தையும் வழிபட்டேன் எனக்கு பலன் கிடைக்கும் நிறைய பேர் புலம்புவாங்க. யாருக்கு எந்த தெய்வம் அனுக்கிரகம் செய்யுமோ அந்த தெய்வ வழிபாட்டை பண்ணுவதால் மட்டுமே சிறப்பாக இருக்கும். அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதற்கான விளக்கம் சொல்லணும்னா ஒரு மணி நேரம் போயிடும் இல்லையா? karananathan valipadu மிக சிறப்பாக பண்ணுங்கள். வாழ்க்கையில் மேலே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, நண்பர்கள்ட்ட சொல்லுங்கள். எல்லாரும் சேர்ந்து ஜோதிட பாடத்தை படிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.